அன்பு உறவுகளுக்கு வணக்கம். கடந்த ஒரு வார காலமாக மிகப்பெரிய பேசுபடு பொருளாக இருக்கிறது இந்த ஒரு மூன்று இடங்களில் மே பதினேழு மற்றும் மே பதினெட்டு ஆகிய இரண்டு நாட்களில் நடத்தப்பட இருந்த இசை நிகழ்ச்சிகள் தான். அது சாதாரணமான இசை நிகழ்ச்சியாக இருந்தால் யாரும் அதை பெருசுபடுத்தியிருக்க மாட்டாங்க. இது வந்து திரைப்பிரபலங்கள் பெரிய அளவில் கலந்துக்கிட்டு அவங்க முன்னெடுத்து நடத்தக்கூடிய இந்த நிகழ்வுகள் தமிழ்நாடு அளவில் மிகப்பெரிய அளவில் கவனம் பெற்றது. அது அந்த மே பதினேழு மற்றும் மே பதினெட்டு காலகட்டத்தில் நடக்குது அப்படிங்கிறது பெரிய அளவில் வெளியில் வந்த பிறகு உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் பெரிய அளவில் கொந்தளித்து அது எப்படி அது நடக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் மே பதினஞ்சுலேருந்து மே இருபத்தி ஒன்று வரலையும் மிகவும் உக்கிரமான நிலையில் போர் நடந்தது தமிழீழத்தில். அந்த காலகட்டத்தில் தான் முற்று முழுதாக தமிழீழம் அழித்து ஒழிக்கப்பட்டது. அந்த நிகழ்வை, அந்த வரலாற்று இனப்படுகொலையை மனதில் ஏந்தி இந்த ஒரு வாரம், அதாவது இந்த குறிப்பாக இந்த பதினைந்துலேருந்து இருபத்தி ஒன்று இந்த காலகட்டத்துக்குள்ளே நாம் இதை ஒரு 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 கருப்பு தினமாக, இதை வந்து ஒரு அழிவின் வாரமாக நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த நிலையில் இருக்கும்போது அதே காலகட்டத்துக்குள்ளே ஒரு கொண்டாட்ட மனநிலையில் இந்த திரைப்பிரபலங்கள் இதை செய்யறது எந்த வகையில் சரி அப்படின்னு உலகம் முழுக்க இருக்கிற, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் தேசிய உறவுகள் பெரிய அளவில் கோபம் கொண்டு சம்மந்தப்பட்டவங்களை அழைத்து பேசி பெரிய அளவில் அந்த அரசியல் நடைபெற்றது. நம்மளும் அதுக்கான கண்டனங்கள்லாம் தெரிவித்தோம். இப்போ அந்த நிகழ்வுகள்லாம் தள்ளி வைக்கப்பட்டு இப்போ ஒரு சுமூகமான, அதாவது தமிழர்களின் மனநிலையை இந்த இந்த திரைப்பட பிரபலங்கள் புரிஞ்சுக்கிற சூழல் வந்திருக்கு. அதை தான் நம்ம வந்து இதை பெருசாக பார்க்குறோம். ரெண்டாவது, இனி வரும் காலங்களில் இந்த காலகட்டத்தில் இது போன்ற கொண்டாட்ட நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, உருவாகாது. ஏன்னா இந்த இந்த ஆண்டு இந்த விடயங்கள் சிறப்பாக இந்த அளவுக்கு நம்ம அதை முன்னெடுத்து அதை தடுத்து அதை நகர்த்தி வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால இனி வரும் காலங்களுக்கு இது ஒரு படிப்பினையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை நம்ம ஒரு பெரிய சிறப்பான நிகழ்வாகவே நம்ம அதை பார்க்கலாம். இதை தாண்டி குறிப்பாக இந்த நிகழ்வுக்கெல்லாம் அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த திரைப்படத்துறைன்னு ஒன்று இருக்குது. தமிழ்நாட்டில் திரைப்படத்துறைன்னு ஒன்று இருக்குது. காலங்காலமாக இந்த திராவிடம் இந்த திரைப்பட பிரபலங்களை வச்சு தான் தன்னோட தங்களுடைய கட்டமைப்புகளை உருவாக்குவாங்க. தங்களோட நம்ம எந்த கருத்தை திணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த கருத்தை இந்த திரைப்படங்கள் மூலம் திரைப்படத்தில் உள்ள நட்சத்திரங்களை வைத்து அதை செயல்படுத்துவாங்க. அப்படி செயல்படுத்துகிற சூழ்நிலையில தான் இதை நம்ம பெரிய அளவில் எதிர்த்தோம், எதிர்த்து களமாடி அதில் நம்ம வெற்றியும் பெற்றுட்டோம். ஆனால் இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் தேசியர்கள் பெரிய அளவில் இப்போ ஒரு இரண்டு நாட்களாக இந்த திரைப்படத்துறையை முழுவதுமாக நம்ம வந்து புறக்கணிக்கணும், திரைப்படத்துறையே வேண்டாம், திரைப்படத்துறையிலேருந்து வர்ற யாரையும் நம்பாதீங்க, சூசகமாக அதில் வந்து விஜயை பேசுகிறாங்க. அதுலேயும் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போய் சில வன்மம் கொண்ட உறவுகள், நம்ம அவங்கள வெளியாளுங்கள்னு பார்க்க தேவையில்லை, நமக்கு நெருக்கமானவங்களே அண்ணன் சீமானையும் அதுக்குள்ளே கொண்டு வந்து இணைச்சி திரைப்படத்துறை திரைப்படத்துறையிலேருந்து வரக்கூடிய யாரையும் நம்ம வந்து ஏற்கக்கூடாது அப்படின்னு வன்மம் பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது முகநூலில் நம்ம நிறைய பதிவுகளை பார்க்குறோம். இதில் நம்ம சில விடயங்களை பேச வேண்டியிருக்கு. திரைப்படத்துறையிலேருந்து அண்ணன் சீமான் வந்தார்னா வந்தார், ஆமாம் வந்தார். ஆனால் திரைப்படத்துறையில் அவர் பெற்ற புகழ் வெளிச்சத்தை வைத்து கொண்டு அரசியலுக்கு வந்தாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நிச்சயமாக அப்படி கிடையாதுங்கிறது உலகத்தில் இருக்கிற, அதாவது உலக அதாவது தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கிற உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அந்த விடயம் தெரியும். சீமான் அண்ணன் எப்படி திரைப்படத்துறையிலேருந்து வெளியில் வந்து இந்த அரசியல் களத்தில் எவ்வளோ பெரிய கடின உழைப்பை போட்டு எவ்வளவு பேசி எந்த அளவுக்கான இந்த மக்களை கவர்ந்து மக்களை தன்னெழுச்சி பெற வச்சு தமிழர்களின் வரலாற்றை இருட்டடிப்பு செய்யப்பட்ட இந்த தமிழர்களின் வரலாற்றை பேசி ஈழத்தில் நடந்த மிகப்பெரிய கொடுமைகளை மக்களிடம் கொண்டு வந்து சேர்த்து தலைவர் பிரபாகரனுடைய ஆளுமையை மிகப்பெரிய அளவில் எடுத்து உரைத்து தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவராக இருக்கிற தலைவர் பிரபாகரனையே தன்னுடைய தலைவர் அப்படின்னு அறிவித்து அவரையே ஒரு குறியீடாக மாற்றி அவரையே தமிழ் இனத்தின் தலைவன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு வந்து எந்த அளவுக்கு தன்னுடைய உழைப்பை முழுவதுமாக கொட்ட முடியுமோ கொட்டி இந்த அரசியல் களத்தில் தன்னுடைய தன்னுடைய ஆளுமையை நிரூபிச்சிருக்கிறார். அது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சாலும் அண்ணன் சீமானின் வளர்ச்சியை கண்டு வன்மம் கொண்ட பல பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. உலகத்தில் இல்லை, தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களும் அண்ணன் சீமானை ஆதரிக்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு அரசியல் பற்றி தெரியும், அவர்களிடம் சுயநலம் இருக்காது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற பல பேர் அண்ணன் சீமானின் வளர்ச்சியை கண்டு, இன்னும் சு குறிப்பாக சொல்ல போனால் அண்ணன் சீமான் இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துக்கு முன்னாடி யார் யார் கூடலாம் அண்ணன் சேர்ந்து பயணிச்சாரோ அவர்கள் எல்லாருமே வன்மவாதிகளாக மாறிட்டாங்க. எப்படி அப்படின்னா, நமக்கு பிறகு கட்சி தொடங்கி நம்மை தாண்டி வளர்ந்து இந்த அளவுக்கு போயிட்டாரே, ஒரு அவரை எப்படி நம்ம வந்து அக்செப்ட் பண்ணுறது, அவரை நம்ம போய் எப்படி தலைமை ஏற்றுக்கிறது? இப்போ அண்ணன் வந்து மற்ற திராவிட கட்சிகளோடையோ இல்லை மற்றவர்களோடையோ கூட்டணிக்கு போயிட்டாருன்னா இவங்கெல்லாம் சந்தோஷப்படுவாங்க. அண்ணன் அப்படி கூட்டணிக்கெல்லாம் போகாமல் தனித்து நிற்பேன், மக்களுக்காக நிற்பேன், மக்களோட நிற்பேன், விருப்பம் இருக்கிறவங்க எங்களை தலைமை ஏற்றுக்கொண்டு, நாம் தமிழர் கட்சி தலைமை ஏற்றுக்கொண்டு எங்களோட கூட்டணிக்கு வரனா வரலாம், மற்றபடி நான் யாரு கூடயும் கூட்டணிக்கு போக மாட்டேன்னு சொல்லி உறுதியாக அதில் சமரசம் செஞ்சுக்காம இருக்கார். அது இவங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் வைத்தறிச்சலாக இருக்குது. அண்ணன் தனிச்சு நிற்கிறது கூட இவங்களுக்கு வைத்தறிச்சலாக இல்லை. கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது ஆண்டு கால அரசியல் தேர்தல் அரசியல் களத்துக்குள்ள அண்ணன் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்று மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக, தனித்த ஒரு அரசியல் கட்சியாக நிற்கிறது. இந்த மாதிரியான அல்லக்கைகளுக்கு வைத்தறிச்சலை அப்படியே அள்ளி கொட்டுது. இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறிய சில புல்லுருவிகள், துரோகிகள், அவங்கெல்லாம் அப்படியே வைத்தெறிகிறாங்க. ஏன் அப்படின்னே தெரியல நமக்கு. அண்ணன் அவங்க அவங்க கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்கன்னா அண்ணன் வந்து அவங்கள பற்றிலாம் பேசுகிறதே கிடையாது. அண்ணன் நான் உண்டு, என் கட்சி உண்டு, கட்சி பணி உண்டு, கட்சியை கட்டுவதற்கும் கட்சியை வளப்படுத்தி கொண்டு போவதற்கும் நம்ம என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையில் அண்ணன் கவனம் செலுத்திக்கிட்டு அண்ணன் நகர்ந்து போயிட்டே இருக்காரு. ஆனால் கட்சியை விட்டு வெளியேறியவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை சுரண்டிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற எந்த அரசியலும் தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் அண்ணன் பேசிய அதே அரசியலை, அதே திராவிட ஆரிய எதிர்ப்பு அரசியலை அவர்களும் செய்தால் நிச்சயமா அவர்களும் வளரலாம். ஆனால் அவர்களிடம் அதுக்கான துணிவு, தைரியம், அதுக்கான வழிமுறைகள் அவங்களுக்கு தெரியல. அவங்க அண்ணன் சீமானுடைய காலை பிடிச்சே தொங்கிட்டு நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதன் மூலம் அண்ணன் சீமானை வீழ்த்திட முடியும்னு நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் முடியாது. இது ஒரு புறம் இருக்க, திரைப்படத்துறையை நாம் புறக்கணிக்கணுமா முழுதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் புறக்கணிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா திரைப்படத்துறைங்கிறது ஊடகத்தில் ஊடக வகை ஊடக வரிசையில் அது வந்து ஒரு நவீனமான துறை. அதை வந்து நம்ம வந்து புறக்கணிக்கவே முடியாது. நம்ம எவ்வளோ பேர் புறக்கணித்தாலும் திரைப்படத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் கொண்ட மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இப்போ இன்னும் சொல்லப்போனால் தமிழ் தேசியர்கள் அதிகமாக திரைப்படம் பார்க்க மாட்டாங்க. ஏதாவது முக்கியமான படம், நல்ல படங்கள், நல்ல கருத்துள்ள படங்கள் அப்படின்னு உள்ள படங்கள், நல்ல பொழுதுபோக்குள்ள நிறைந்த படங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் அந்த படத்தை போய் மெனக்கட்டு பார்ப்பாங்களே தவிர, ஒரு ஆர்வம் மிகுதியாக ஒரு ரசிகர் மனப்பான்மையோடு ஒரு திரைப்படத்தை போய் அப்படியே உற்று உட்கார்ந்து பார்க்கணும் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. இது நல்ல கதை, திரைக்கதை, வசனம், அப்புறம் நல்ல கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த படத்தை போய் பார்ப்பாங்களே ஒழிய ஒரு ரசிக மனப்பான்மையில திரைப்படத்தை போய் தமிழ் தேசியர்கள் பார்க்க மாட்டாங்க. ஆனாலும் திரைப்படங்கள் கோடி கோடியாக சம்பாதிக்குது, பல்லாயிரம் கோடி அதில் வருமானம், வரவு செலவு அதில் இருக்குது. அந்த துறையை நாம் எப்படி புறக்கணிக்க முடியும்? அதை எப்படி நம்மள்ட்டேருந்து நம்ம விலக்கி வைக்க முடியும்? அதை விலக்கி வைக்கவே முடியாது. ஏன்னா இப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் அதுக்குள்ளே நின்றுக்கிட்டு இருக்கு. அதை அவ்வளோ சீக்கிரம் அவங்க அழிய விட மாட்டாங்க. நம்ம அழிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த அடிப்படையில் இந்த திரைப்படத்துறையை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த திரைப்படத்துறையை ஆரியமும் திராவிடமும் இவ்வளோ காலம் பயன்படுத்தி கொண்டிருந்தது, அதுதான் உண்மை. இந்த திரைப்படத்தை திரைப்படத்துறையை பயன்படுத்தி தான் இந்த மக்களுடைய அரசியல், மக்களுடைய வாழ்வியல் இது எல்லாத்தையுமே நாசம் பண்ணாங்க. இந்த மக்களை ஈழத்தில் போர் நடக்கும்போது கூட அந்த போரை நோக்கி அவங்க சிந்திக்காத அளவுக்கு இங்கே சில கட்டமைப்புகளை, சில நிகழ்வுகளை இங்கே திரைப்படத்தின் மூலமும் தொலைக்காட்சிகள் மூலமும் இங்கே உள்ள அரசியல்வாதிகள் முன்னெடுத்தாங்க. அதை திட்டமிட்டு தான் முன்னெடுத்தாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு இந்த மானாட மயிலாட ப்ரோக்ராம், அது போன்ற நிறைய அந்த காலகட்டத்தில் நிறைய படங்களும் இந்த மாஸ் ஹீரோ இன்னைக்கெல்லாம் சொல்கிறாங்களே மாஸ் ஹீரோஸ், அவங்கெல்லாம் கூட அந்த திரைப்படங்களை வெளியிடுவதும் அந்த நிகழ்வுகளை நடத்துவதும் பெரிய அளவில் இருந்தாங்க. அதனாலேயே நம்ம ஈழம் நோக்கிய சிந்தனைகள் தமிழர்கள்ட்ட தமிழ்நாட்டில் இல்லாத அளவுக்கு இருந்தது, ம மறக்க மறைக்கப்பட்டது. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு திரைப்படத்துறையின் பலம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த திரைப்படத்துறையை எப்படி தமிழ் தேசிய பயன்படுத்திக்கலாம், தமிழ் தேசியர்கள் பயன்படுத்திக்கலாம், தமிழ் தேசியத்துக்கு சாதகமாக இந்த திரைப்படத்துறையை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாங்கிறத தான் நம்ம சிந்திக்கணும். இப்போ அண்ணனோட பதினைந்து ஆண்டு கால இந்த அரசியலில் தமிழ் தேசியம் சார்ந்த விடயங்களை தொடாமல் இருந்ததே இல்லை. அண்ணன் தொடர்ந்து தமிழ் தேசியம் சார்ந்த பேச்சுகள் கருத்துக்களை சொல்லிக்கிட்டே வர்றாரு. இப்போ திரைப்படங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் பெறுது. மாற்றம் பெற்று தமிழ் தேசிய கருத்துக்களை உள்வாங்கி கொண்ட திரைப்படங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் திரைப்படத்துறையிலேருந்து அரசியலுக்கு வந்தாலும் அந்த திரைப்படத்துறையில தன்னோட இருப்பை தக்க வைத்து கொண்டே இருக்கிறார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த திரைப்படத்துறையை தமிழர்களும் தமிழ் தேசியர்களும் பயன்படுத்துகிற சூழலை உருவாக்கணும் அப்படிங்கிறதுல அண்ணன் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. அதை நோக்கிய செயல்பாடுகளை எப்போதுமே அண்ணன் செஞ்சுக்கிட்டு இருக்கார். நம்ம வந்து ஒரு நாளில் அதை மாற்றிடலாம், ரெண்டு நாளில் மாற்றிடலாம் அப்படிலாம் நம்ம சிந்திக்க முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இன்னைக்கு திரைப்படத்துறை யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஐயா உதயநிதி அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தான் மொத்த திரைப்படங்களும் மொத்த திரையுலகமும் இருக்குது. தமிழ் திரையுலகம் மொத்தமும் அதுக்குள்ளே தான் இருக்குது. அப்படி இருந்தும் பல நிகழ்வுகளுக்கு அண்ணன் சீமானை அழைக்கிறார்கள். அண்ணன் சீமான் போய் அந்த திரைப்படங்களை பார்த்து கருத்து சொல்லி அந்த திரைப்படங்கள் வெற்றி பெறுவதற்கு ஒரு சிறு காரணமாக அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து இருக்கிறார். அதை தாண்டியும் அண்ணன் சீமானை நோக்கி நகருகிற தமிழ் தேசியர்கள் இன்னைக்கு திரைப்படத்துறையில உருவாகிட்டு இருக்காங்க. அது அது ஒரு அளவுக்கு மேலே போகும்போது முழுமையாக அது தமிழ் தேசியர்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். தமிழ் தேசியர்கள் தங்களோட அரசியலை மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு அதை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும், தானாகவே உருவாகும். ஆனால் என்னென்னா, நம்ம தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அண்ணன் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பார் அண்ணன் சீமான் அவர்கள். அந்த திரைப்படத்துறையில அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து பங்களிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால அண்ணன் சீமான் அவர்களை ஒரு திரைப்படத்துறையிலேருந்து வந்தவர், ஒரு கூத்தாடி அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் தொடர்ந்து இந்த வன்மவாதிகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வச்சுக்கிட்டே இருக்கட்டும், ஏன்னா அவங்க வன்மவாதிகள், அவங்க அப்படிதான் வைப்பாங்க. அதனால தமிழ் தேசியர்கள் அண்ணனுடைய இந்த திரைப்படத்துறை சார்ந்த செயல்பாடுகளை கூர்ந்து கவனிங்க. அண்ணன் திரைப்படத்துறையில் ஒவ்வொரு செங்கலாக கழட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அது கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் தேசியம் சார்ந்த கருத்துக்களை உள்வாங்கி திரைப்படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அது மாறும். இன்னும் சொல்ல போனால் அண்ணன் சீமான் அதிகாரத்துக்கு வந்து விட்டார்னா முழுவதுமாக ஒரேடியாக மாறும். அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வளர்ந்து வர்றதுக்கு கொஞ்சம் அடிப்படையாக காரணமாக இருக்குது திரைப்படத்துறையில் இருக்கிற உறவுகள் நிறைய பேர் அதுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அண்ணன் சீமானுக்கும் தெரியும், அண்ணன் சீமானை சுற்றி இருக்கிற உறவுகளுக்கும் தெரியும், அண்ணன் சீமானை கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் அது தெரியும். அதனால் திரைப்படத்துறையில் இருக்கிற எல்லாருமே இழிவானவர்கள், கெட்டவர்கள் அப்படிலாம் கிடையாது. திரைப்படத்துறையை இந்த திராவிடம் பயன்படுத்திக்கிட்டு இருக்குங்கிறத நீங்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். திரைப்படத்துறையில் இருக்கிற எல்லாருமே வந்து திராவிட புத்தி கொண்டவர்கள், ஆரிய சிந்தனை கொண்டவர்கள்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சிலர் இருக்கலாம், எல்லா மட்டத்திலையும் அப்படி இருப்பாங்க, எல்லா துறைகளிலும் அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் அது முழுவதுமாக அதை நம்ம புறக்கணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிட்டு அதை எப்படி நம்ம வளமைப்படுத்திக்கலாம், நாம் எப்படி அதை பயன்படுத்தி வளம் பெறலாம், பலன் பெறலாம் அப்படிங்கிறத சிந்திச்சு நான் அண்ணன் சீமான் அவர்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அது நமக்கு நல்லா புரியுது. அதை தமிழ் தேசியர்கள் உணரணும். வன்மவாதிகள் பேசட்டும், புரியாத புரிதலற்று நம்மளுடைய தம்பிகள் அதை பேசக்கூடாது. அண்ணனை வந்து சுதந்திரமாக செயல்பட விடுங்க. அண்ணன் அனைத்தையும் மாற்றுவார். அந்த நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் இருக்குது. நன்றி.